அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா காகத்திற்கு உணவு வைப்பதை பற்றி தான். ஒரு சிலர் பார்த்தோம்னா காகத்துக்கு தினமுமே காலையில் சாதம் வைத்து வருவாங்க. உங்கள் வாழ்வில் இதன் மூலம் தீராத கடன் தொல்லைகள் இருந்தாலும் விலகி விடுவதாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட விஷயந்தான் காகத்திற்கு உணவு வைப்பது. இதை எந்த நேரத்தில் எந்த திசையில் நீங்கள் உணவு வைத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் பலன்கள் முழுமையாக கிடைக்க ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் இது வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தோம்னா காகத்திற்கு தினமுமே காலையில் எழுந்து சாதம் வைப்பதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. இதன் மூலம் அவங்களுக்கு உள்ள வாழ்வில் தீராதன் கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற முக்கிய முக்கியமான பலன்களை தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். இது உங்களுடைய முன்னோர் வழிபாடு தான் சொல்லப்படும். மறைந்த முன்னோர்கள் தான் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியோர்கள் வந்து சொல்லி வராங்க. இதனால தான் பித்ருக்களின் ஆசி கிட்டும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. காக்கைகள் வந்து வழிபடுவதால சனி பகவானை திருப்திப்படுத்த செய்ய முடியுமா? காக்கை சனி பகவானின் வாகனமாகவும் காக்கைகளுக்கு உணவு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குதா. யமதர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்துதான் மனிதர்கள் வாழுமிடம் சென்று அவர்களின் நிலையை அறிவாராம். அதனால தான் காக்கைக்கு உணவு அளித்தாலே யமன் மகிழ்வார்னு சொல்லியிருக்காங்க. யமனும் சனியும் சகோதரர்கள். அதனால காக்கைக்கு உணவிட்டு வந்தோம்னா இருவருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவாங்களாம். தந்திரமான குணம் கொண்டதுதான் காக்கை. அதாவது விருந்தினர் வருவதாக இருந்தால், நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலுமே முன்கூட்டியே காகம் நம்முடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்துமா. இந்த பழக்கம் இன்றும் உண்டு. காலையிலேயே நாம எழுவதற்கு முன்னாடியே நம்ம காதல காகம் சத்தம் கேட்டுச்சுன்னா நினைத்த காரியம் அந்த நாளை வெற்றியில முடியும்னு சொல்றாங்க. அருகில அல்லது வீட்டின் வாசலை நோக்கி கரைந்து கொண்டே இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாம வீடு தேடி காகம் வந்து கரைஞ்சுன்னா அதற்கு உடனே உணவிட வேண்டுமா. காக்கை வழிபாடு செய்வதாலே சனி பகவானின் யமன் மற்றும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை ஒருங்கே நம்மால பெற முடியும். பகவானுடைய தாக்கத்திலிருந்து நம்மை காத்து கொள்ளக்கூடிய காகத்திற்கு எப்படி நாம சாதம் வைப்பதுன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். பொதுவாக பார்த்தோம்னா ஏழரை சனியால ஏற்படும் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நம்மால் முழுமையாக தப்பித்து விட முடியாதுன்னே சொல்ல முடியும். அவரை மனதார நினைத்து வழிபடுவதன் மூலமே பாதிப்பை நாம குறைச்சு கொள்ளலாமா. முதல்ல வாரந்தோறுமே சனிக்கிழமைகளை நவகிரக கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நவகிரகத்தை ஒன்பது முறை பிரதர்ஷனம் செய்து அந்த சனி பகவானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நீ தரும் துன்பங்கள் அனைத்துமே என் வாழ்க்கையில நலனுக்காகத்தான் அமையணும்னு வேண்டிக் கொள்ளணுமா. இந்த வழிபாடு முடிந்ததுமே ஏழரை சனியின் பாதிப்பில் உள்ளவங்க முதல்ல சனி பகவானை திட்டுவதை நிறுத்திக்கோங்க. சனி பகவான் நமக்கு செய்யும் கெடுதல்கள் ஏதோ ஒரு வகையில நன்மைக்காகத்தான் முதல்ல உணரணும். இதுவே முதல் பரிகாரணமாக சொல்லப்பட்டிருக்குதா. அடுத்ததாகத்தான் நம்ம வீட்டில் சனிக்கிழமை தோறுமே வெள்ளை சாதத்தோட எள் கலந்து காலை வேளையில அந்த காகத்திற்கு வைக்கணும். காகத்திற்கு வைக்கப்படும் சாதத்தை குளித்து விட்டு தான் வைக்கணுமா. பச்சரிசி சாதமாக இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பாக சொல்லப்படுது. வீட்டு பூஜை அறையில ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார வேண்டி சாதத்தை கொண்டு காகத்திற்கு வைப்பது மிகவும் நல்ல பலன்கள் அளிக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாரந்தோறுமே சனிக்கிழமைகளை தவறாமல் செய்து வர இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னாவே உங்கள் கஷ்டங்கள் குறைவதை உங்களால் உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் சனியினுடைய தாக்கத்திலிருந்தும் நம்மை பாதுகாக்க கொள்ளக்கூடியதாகவும் ஒரு வழியினே இந்த வழிபாட்டை நம்ம சொல்லலாம். எவர் ஒருவர் பார்த்தோம்னா பொய் சொல்லாமல் நேர்மையாக வழியில் நடக்கிறாங்களோ அவர்களை வந்து சனி பகவான் தாகத்திலிருந்து நிச்சயமாக தப்பித்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகள் ஏற்படும் போது பிரச்சனையாக பயந்தவங்க பொய் கூறினாலும் பிரச்சனையில இருந்து தப்பித்து கொள்ள குறுக்கு வழியில சென்றாலுமே அதனுடைய பாதிப்புகள் அதிகமாவதாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் செய்த தவறை ஒதுக்கி கொண்டு பிரச்சனை ஏற்பட்டாலும் நேர் வழியில தான் செல்வேன் என செயல்பட்டு வாருங்க. உங்களுக்கு பாதிப்பு அது தானாகவே குறைந்துவிடும். பார்த்தோம்னா காகத்திற்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி இருக்குதாக சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்திலேயே நடக்கக்கூடிய நல்லது கெட்டத்தை முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி காகத்திற்கு இருக்குதா. அப்படிப்பட்ட காகத்திற்கு நாம உணவுகளை படைத்தாலே நமக்கு நன்மை நடக்கணும் நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. காகத்திற்கு சாதம் வைக்கும் போது இந்த அற்புதமான ஸ்லோக பலி மந்திரத்தை சொல்லுங்க. தினமுமே சாப்பிடும் முன்ன காகத்திற்கு சோறு வைப்பது வழக்கமாக வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி பலி மந்திரம் சொல்லி உணவு வைப்பது மாபெரும் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இதுக்குமே உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி என்னன்னா, காகத்திற்கு மனிதர் போலதான் தீட்டை கடைபிடிக்குதா. அது என்னன்னா, காகை இறந்துடுச்சுன்னா அத்தனையும் சுற்றி மற்ற காக்கைகள் கூடி கூச்சலிடும். பின்னர் வந்து அனைத்துமே சேர்ந்து ஒரு நீர்நிலைக்கு சென்று தலையில மூழ்கி விடுமா. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இணையாக தான் தீட்டை கடைபிடிக்கிற வழக்கம் கொண்டுள்ள காகத்திற்கு தீட்டுடன் உணவு அளிக்காதீங்க. காகத்திற்கு உணவு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணீருடன் சேர்த்து வைத்தால் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை அளிக்கும். அமாவாசை அன்று மட்டும் எள் கலந்த சாதத்தை வைங்க. மற்ற நாளில் தயிர் கலந்து வைப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. சாதாரணமாக சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கிறவங்க காகம் சாப்பிடாமல் போவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாங்க. அதற்கு பிடிக்கவில்லை போல என்று கடந்து விடுங்க. இந்த பரிகாரத்திற்காகவோ இல்லை பித்ருக்களுக்கான முன்னோர்களுக்காகவோ உணவை வைப்பவங்க சாப்பிடாமல் போனால் ஒரு நிமிடம் அப்படியே மனம் பெறும் குழப்பத்துக்குள்ளே போய்விடுங்க. இதனால் சாப்பிடாமல் போகிறது என்ற குழப்பமோ ஏதேனும் ஒரு நாம் தவறு செய்துவிட்டோம் என்ற பயமும் தோன்றிக்கொள்ளும். பொருட்களாக தான் நாம் நினைச்சு காகத்துக்கு உணவு வைக்கிறோம். அது எடுக்காம போணுச்சுன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து நம்ம மீது அதிக கோபத்துல இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தமா. நம் வழக்கமாக முறையாக நம்முடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்கிறோமோ இல்லையோ யோசித்து பார்க்கணும். அதனால் கூட நம்ம மீது கோபம் இருக்கலாமா. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசையுமே பித்ருக்களை நினைத்து வழிபடுவதற்கு உரிய நாளாக சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றைய தினத்தில காகத்திற்கு தவறாமல் உணவிட்டு முன்னோர்களின் கோபத்தையும் குறைத்துக்கோங்க. இரவு தொழிலில் சிறப்பாக விளங்கினால்தான் காலம் முழுவதுமே வருமானத்தில் பிரச்சனை இருக்காதுன்னு சொல்ல முடியும். மேலும் மேலும் லாபம் பெறவும் சந்தோஷமாக வாழ முடியுமா. செய்யும் வேலையில் சிறப்பாக விளங்கினால்தான் பெரிய ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், சந்தோஷமாக நாம் வாழ முடியும். இப்படி செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே சனி பகவான் தாக்கம் இருக்குதுன்னே சொல்லலாம். சனி கிரகத்தின் அனுகிரகம் இருக்கும் போதுதான் இந்த மாதிரியான நன்மைகள் ஏற்படுமா. பகவானுடைய அனுகிரகத்தை பெறணும்னு நினைச்சிங்கன்னா காகத்துக்கு உணவு வைப்பதை வழக்கமாக வச்சுக்கோங்க. உணவை பின் செல்லக்கூடிய முறையில தான் வை வைத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வேலை எல்லாமே சிறப்பாக அமையும், வருமானமும் பெருகும், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழலாம். தினமுமே பார்த்தோம்னா காலையில, அதுவும் அதிகாலையில விடியும் பொழுதுதான் சூரிய உதயத்திற்கு மாட்டார். லேசாக கிழக்கு பக்கத்துல இருள் நீக்கி வெளிச்சம் பிறக்கும். அந்த சமயத்துல தான் காலை ஆறு மணியா முன்பாகவே காக்கைக்கு உங்கள் கைகளால் ஐந்து கருப்பு உலர்ந்த கா திராட்சையை காக்கைக்கு வைங்க. காலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா பறவைகள் கண் விழித்திருக்கும் நேரத்தில் காக்கைகள் பறக்கும். நீங்கள் வைத்தவுடனே காகம் வந்து அந்த கருப்பு திராட்சையை எடுத்து சாப்பிட்டுச்சுனாவே இது நிச்சயம் ஒரு நாளில் நடக்காது. தினமுமே காகத்திற்கு கருப்பு திராட்சையை வைத்து நீங்கள் பழகுக. ஒரு காலகட்டத்தில் மேல் நீங்கள் கருப்பு திராட்சையை வைக்க போவதற்கு முன்னாடியே காகம் வந்து உங்களுடைய வீட்டில் காத்திருக்கும். அந்த நேரம் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் மறைந்து இருக்கும். ஒரே நாளில் விமோச்சனத்தை எதிர்பார்க்கக்கூடாது. தினமுமே இடைவிடாது இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. அதிகாலை வேளையில காகத்திற்கு கருப்பு திராட்சை வைத்தாலே உங்கள் கெட்ட தலை எழுத்து நிச்சயம் மாறும்னே சொல்லலாம். கருப்பு திராட்சையை மேல் சொன்ன முறைப்படி வை வைத்து பரிகாரத்தை தினமுமே செய்யுங்க. தினமுமே தயிர் சாதம் காகத்திற்கு வைக்குங்க, வைத்து பாருங்க. இந்த தயிர் சாதத்தை எந்த நேரத்தில் வேணுமானாலும் வைக்கலாம். உங்களுடைய வீட்டில் சாதம் சமைத்து முடித்த பிறகு நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததாக இந்த இரண்டு விஷயங்களுமே நீங்கள் பின்பற்றி வந்தாலே உங்களுக்கு சனி பகவானின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். வாழ்க்கையில பெரிய அளவில் பிரச்சனைகள் வருவது குறைந்துவிடும். முதலாவதாக சொன்ன பரிகாரத்தை யார் செய்யணும் பார்த்தோம்னா, வேலை கிடைக்கல, உங்களுக்கு தொழில் சிறக்கலன்னு நினைப்பவங்க தான் இந்த பரிகாரத்தை உங்க கையிலால செய்து வரணும்.
உணவு வைப்பாங்க பார்த்தாங்கன்னா சனிக்கிழமைகளை வைப்பாங்க. அதே மாதிரி தான் விரத தினங்களையும் படையலிட்டு வைப்பாங்க. சிலர் பார்த்தோம்னா பரிகாரங்களுக்காக முன்னோர்களுக்காகவும் வழிபட்டு வருவாங்க. சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அசைவ உணவுகளை காகத்திற்கு வைக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் தீட்டுடன் இருக்கும்போது காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதான். காகம் வந்து சாதம் வைக்கும்போது மீதமான உணவுகளை நம்ம வைக்கக்கூடாது. எச்சில் சாப்பிட்டதையும் வைக்கக்கூடாது. தோஷம் உண்டாகுவதாகவும் சொல்லப்படுது. குளிக்காமல காகத்திற்கு சாதம் வைக்காதீங்க. பதிவில் நாம் காகத்திற்கு உணவு வைக்கும்போது எந்த விஷயங்களை பின்பற்றி நம்ம வைத்தால் உண்டாகும் நன்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.